வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைய ஜோதிட ஆலோசனையில் உங்களுடைய வீட்டிலுள்ள அறையில் எந்த அறை பெரியதாக இருக்க வேண்டும், அப்படி இருந்துச்சுன்னா தான் உங்கள் வீட்டில் பணம் தங்கும், அது எந்த அறை, இதுதான் இன்றைய தலைப்பு. நம்ம வீடு கட்டும்போது பெட்ரூம் எப்படி இருக்கணும், சாமி ரூம் எப்படி இருக்கணும், கிச்சன் எப்படி அழகாக இருக்கணும், ஹால் அழகாக இருக்கணும், பெருசாக இருக்கணும், சின்னதாக இருக்கணும் அப்படின்னு வசதிக்கேற்ற நாம் வந்து கட்டுறதை நாம் வந்து வழக்கமாக வச்சுருக்கிறோம். ஆனால் ஒரு ரூமில் மட்டும் சின்ன, அதாவது ஹால் வந்து பார்த்திங்கன்னா எல்லா வீட்லேயும் பெருசாக தான் இருக்கும். ஹால் வந்து பொதுவானது. அதுக்கடுத்து நிருதி மூலை, அதாவது தென்மேற்கு மூலையில் உள்ள பெட்ரூம் வந்து வந்து அதாவது தென்மேற்கு மூலையில் உள்ள பெட்ரூம் வந்து சிறியதாக இருக்கக்கூடாது. ரெண்டு பெட்ரூம் இருக்குன்னு வச்சுக்கோங்க நீங்கள் கட்டக்கூடிய வீட்டில். நிருதி மூலையில், அதாவது தென்மேற்கு மூலையில் உள்ள பெட்ரூம் வந்து மாஸ்டர் பெட்ரூமாக இருக்கணும். மற்ற பெட்ரூம் வந்து அதை விட சின்னதாக இருக்கலாம். சில பேர் பார்த்தீங்கன்னா பெட்ரூம் சின்னதாக கட்டியிருப்பாங்க, தென்மேற்கு மூலையில் உள்ள பெட்ரூமு. கிச்சன் வந்து அதை விட பெருசாக இருக்கும். பெட்ரூமு பத்துக்கு எட்டாக இருக்கும், கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா பத்துக்கு பத்தாக இருக்கும். இன்னும் ஒரு பெட்ரூம் பார்த்திங்கன்னா பத்துக்கு பதினாறாக இருக்கலாம், இல்லை பதினொன்றுக்கு பதினொன்றா இருக்கலாம், பத்துக்கு பத்தாக இருக்கலாம். அப்படி இருக்கக்கூடாது. அதாவது ஹால் வந்து எல்லா அறையோட விட பெருசாக தான் இருக்கும், அதை விட்டுருங்க. அதுக்கு அடுத்த ரூமு, எந்த ரூமு பெருசாக இருக்கணும் அப்படின்னா, எந்த அறை பெருசாக இருக்கணும் அப்படின்னா தென்மேற்கு மூலையில் உள்ள பெட்ரூம் தான் பெருசாக இருக்கணும். அந்த ரூம், அதாவது அந்த மாஸ்டர் பெட்ரூமை அமைச்சுக்கோங்க. அல்லது ஒரு ரூம் வந்து ரெண்டு, அதாவது ரெண்டு பெட்ரூம் வருது அப்படின்னா அதை பத்துக்கு பதினொன்னா போட்டுக்கோங்க, இன்னொன்று பத்துக்கு பத்தாக கூட போட்டுக்கலாம், இன்னொன்று பத்துக்கு எட்டாக கூட போட்டுக்கலாம். ஆனால் நிருதி மூலையில், தென்மேற்கு மூலையில் உள்ள பெட்ரூம் வந்து பெருசாக இருந்தால் தான் உங்கள் வீட்டில் வந்து லட்சுமி கடாட்சம் பெருகும், பணம் வந்து உங்களுக்கு தங்கும். இல்லைன்னா விரயங்களாக தான் ஆகிக்கிட்டே இருக்கும். நன்றி, வணக்கம்.